வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சங்கர் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வெள்ளரி. ஆல்ரெடி நம்ம இந்த வெள்ளரியை பற்றி ஒரு ஒன்றுலேருந்து முப்பத்தஞ்சு நாள் விதையிடும் முறையிலேருந்து முப்பத்தஞ்சு நாள் வரையும் நம்ம பார்ட் ஒன்றுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்ட் டூ, அதாவது அடுத்தது முப்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் காயை எடுத்துக்கிட்டு இருக்கிறது, இதில் சின்ன காய் பெரிய காய் எல்லாத்தையும் சேர்த்து தான் அறுத்துக்கிட்டு இருக்கேன். என்னடா அவன் சின்ன பிஞ்செல்லாம் அறுத்துக்கிட்டு இருக்கானே அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். இந்த காயை வந்து அஞ்சு ரகமாக பிரிக்கிறாங்க. அந்த ரகங்களுக்கு ஏற்ற மாதிரி விலை, அதாவது சின்ன எவ்வளோ சின்னமாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து ரேட் அதிகமாக போகுது. ஒரு கிலோ வந்து ரேட் அதிகமாக போகுது. அதோட கொஞ்சம் பெருசாக பெருசாக அதுக்கேற்ற ரேட்டு குறையுது. இப்போ அந்த சின்ன காயெல்லாம் முத ரகத்தில் வருது. இந்த முத ரகம் ஒரு டன் வந்து நாற்பத்தி ஐயாயிரம் வரையும் போகுது. சரிங்களா? அடுத்த ரகம் அடுத்த ரகம்னா அப்படியே படிப்படியாக கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு வரும். இப்போ வந்து நம்ம பண்ணியிருக்கிறது வந்து ரெண்டு மாவுக்கும் கொஞ்சம் கம்மி. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மொத்தத்துக்கு அறுபது சென்ட் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போது இந்த வெள்ளரியில் வந்து நாற்பதாவது நாள் இப்போ நம்ம காயை அறுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஆல்ரெடி முப்பத்தி அஞ்சு நாள் வரையும் சொல்லியிருப்போம். இப்போது என்னென்னா, இப்போ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த கொடிக்கு பந்தல் போடணும். பந்தல்னால் கம்பு ஊனணும். கம்பு ஊனி நம்ம கம்பியால் நம்ம பந்தல் மாதிரி அமைக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா கு ஒரு பாறையினால் குழி நோண்டியாச்சு. அதில் அந்த கம்பை ஊனி நேராக ஸ்ட்ரென்த்தாக நிப்பாட்டிட்டு தொய்வு இல்லாத மாதிரி கம்பியை வந்து என்ன பண்ணணும்னா நேராக கட்டிடணும். இந்த கம்பி தான். இந்த கம்பியை வச்சு தொய்வு இல்லாமல் கம்பிக்கும் இன்னொரு கம்பு கம்புக்கும் இன்னொரு கம்புக்கும் இடையில நல்லா கம்பி தொங்காத அளவுக்கு நல்லா கட்டிடணும். கம்பு அந்த கம்பி கட்டினது நம்ம வீடியோ எடுக்கலை. கம்பி கட்டினதுக்கு அப்புறமாட்டி சணல் சணலில் வந்து ரெண்டு மூணு ரகங்கள் இருக்குது. அதில் நீங்கள் கரெக்டாக ஒரு பிரி சணல்னு கேட்டு வாங்குங்க. இந்த ஒரு பிரி சணல் எடுத்து நம்ம அந்த கீழே படர்ந்துருக்கும்ல கொடி, அப்படி ஒவ்வொரு கொடியாக பார்த்து எல்லா கொடியுமே நம்ம அதில் கட்டி மேலே ஏற்றி விடணும். இப்போ நான் எப்படி கட்டுறேன் அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இப்போது கீழே ஒரு கொடி படர்ந்து போகுது. அந்த கொடியை பார்த்து நம்ம எடுத்துக்கிறணும். எடுத்ததுக்கப்புறம் அந்த கொடியை ரொம்ப முனியில் கட்டக்கூடாது. ரெண்டு மூணு இலைக்கும் கீழே மூணு இலைக்கும் கீழே அந்த மூணாவது கனவுல அதில் கட்டி மேலே அந்த நம்ம க இது கம்பி கட்டி இருக்கிறதுல கட்டிடணும். இப்படி தான் கட்டி விடணும். அப்போ தான் நம்ம கொடி வந்து மேலே படர்ந்து மேலே ஃபுல்லாக பந்தல் மாதிரி ஏறி போகும். நல்லா பாருங்கள் எப்படி கட்டணும் அப்படின்னு.
ஆமாடா, இன்னும் ரெண்டு தான் இருக்கு.
மொத்தம் நம்ம இதில் வந்து நானூற்றம்பது கம்பு ஊனியிருக்கேன். நானூற்றம்பது கம்பு, அப்புறம் முப்பத்தஞ்சு கிலோ பதினாறு ஜி பதினாறு எம்எம் கம்பி, அப்புறம் ஒரு இருபது கிலோ சணல். இது மொத்தமாக நான் அதில் செலவு பண்ணியிருக்கேன், வாங்கியிருக்கேன். கொடி ஏற்றுனதுக்கப்புறம் இப்போ பாருங்களேன் புழு எப்படி இருக்குன்னு குருத்தில் பாருங்கள். எல்லா செடியிலையும் புழு இருக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து புழு வர ஸ்டேஜ் தான். இப்போ இந்த புழுவை கட்டுப்படுத்தணும். இந்த புழுவை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா மருந்து அடிக்கணும். மருந்து அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம உரம் போடணும். என்ன உரம் போட்டோம் அப்படின்னா பயோடம்பாஸ் இருபதுக்கு இருபது ஜீரோ பதிமூணு, அது அதுக்கப்புறம் பயோசேம், இது ரெண்டும் பயன்படுத்தி நம்ம உரம் போட்டதுக்கப்புறம் மட்டும் தான் மருந்து அடிக்கணும். இப்போது நம்ம கொடுக்க போகிறது என்னென்ன மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது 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 ஆல் நைன்டீன். இது வந்து ஒரு டேங்க்கு ஐம்பது கிராம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்தது சாஃப். இந்த சாஃப் வந்து ஒரு டேங்க்கு இருபத்தஞ்சி கிராம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம பயன்படுத்துகிறோம். இது பத்தொம்பது பத்தொம்பது பத்தொம்போது இது தனியாகவும் சாஃபையும் தனியாகவும் நம்ம கலந்துக்கிறோம். கலந்துட்டு நல்லா கரைசல் மாதிரி நம்ம எத்தனை டம்ளர் ஊற்றுறோம் அப்படிங்கிறது வந்து நம்ம எத்தனை டேங்க் அடிக்கிறோம் அப்படிங்கிற கணக்கு பண்ணி நம்ம த தண்ணி ஊற்றிக்கிறோம். சரிங்களா? இப்போது பயோசிம், இந்த பயோசிம் டானிக் வந்து ஒரு டேங்க்கு நாற்பது எம்எல். இந்த நாற்பது எம்எல் கணக்கு வந்து எப்படின்னா நீங்கள் மொத்தமாக இதுலையும் கரைஞ்சிக்கலாம், இல்லை நீங்கள் தனியாக ஊற்றிக்கிறா இருந்தாலும் டேங்கில் ஊற்றிக்கிறா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த ஆன்லைனோட நான் அதில் கரைசலாக பயன்படுத்தி கரைச்சிக்கிறேன். சரிங்களா? அடுத்தது விக்டர், இது வந்து ஒரு டேங்க்கு முப்பது எம்எல் அப்படிங்கிற கணக்கில் பயன்படுத்துகிறோம். சரிங்களா?
என்னது முப்பது மில்லி. கொஞ்சம் பெரிய மண்டபத்தில் இந்த வாங்க.
மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது மட்டும் நான் எப்பயும் சொல்கிற மாதிரி எந்த ஒரு இடத்தையும் நீங்கள் ஒதுக்கிடக்கூடாது. எந்த ஒரு இடையும் இடத்தை இடத்தையும் ஒதுக்கிறாமல், எந்த ஒரு இலையும் ஒதுக்கிறாமல் நீங்கள் சுற்றி வர நல்லா ஃபுல்லாக அடிச்சிடுங்க. சரிங்களா? அப்போ தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம எந்த ஒரு நோயாக இருந்தாலுமே கட்டுப்படுத்த முடியும்.
இந்த புழு வந்து நம்ம மருந்து அடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே செத்துருச்சு. சரிங்களா? அதனால தான் இடம் வந்து நம்ம இலையை ஒதுக்காமல் அடிக்கணும் அப்படிங்கிற சொல்கிறது. நீங்கள் கரெக்டாக நீங்கள் மருந்து அடிச்சிங்க அப்படின்னா கரெக்டாக முழு வந்து அப்போவே செத்துரும், மயங்கிரும். சரிங்களா? அதனால தான் இடம் விடாமல் அடிக்கணும். பாருங்கள், செத்துருச்சு, மலர்ந்துருச்சு பாருங்கள். கரெக்டாக அடிங்க, சீராக அடிச்சிருங்க. நம்மளோட செடி வந்து இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஏன்னா கரெக்டாக முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே மழை பெஞ்சிருச்சு. இந்த மழை பெஞ்சதுனால வந்து செடி வந்து ஒரு மாதிரி மஞ்சளாகவும் வெளுத்த கலர்லையும் இருந்துச்சு. அதை நம்ம தெளிவுபடுத்தியிருக்கோம். சரிங்களா? இந்த ஓத்த போட்டதுனால இப்போ கொஞ்சம் தெளிவாக இருக்குது. அதுக்கப்புறமேட்டு தான் இப்போ இந்த மருந்து அடிச்சிருக்கோம். இந்த மருந்து மட்டும் நீங்கள் கரெக்டாக அடிங்க, உங்களுக்கு இந்த புழு தொல்லையிலேருந்து நீங்கள் முற்றிலுமாக உங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்கும். நம்ம இப்போ மருந்து அடித்து அடுத்த எட்டாவது நாள் மறு மருந்து அடிக்கணும். அது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிஞ்சு நல்லா இறங்குறதுக்கும் பெருசாகிறதுக்கும் பூக்கள் நிறையா பூக்கிறதுக்காகவும் நம்ம அந்த மருந்தை பயன்படுத்துவோம். அது என்னென்னு வாங்க பார்ப்போம். சாஃப், இது வந்து ஒரு டேங்க் வந்து இருபது கிராம். இப்போ வந்து முன்னாடி வந்து மஞ்சள் நோய் இந்த புழுக்கு வந்து நம்ம அந்த சாஃப் கொடுத்தோம். மறுபடியும் இந்த சாஃப் எதுக்கு கொடுக்குறோம்னா, மே மறுபடியும் இந்த ப எட்டு நாளுக்கு அப்புறமாட்டி மறுபடியும் இந்த பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஸ்டாஃபை வந்து ஒரு மீடியமான லெவலில் நம்ம சேர்த்துக்கிறோம். அப்போ தான் வந்து மறுபடியும் இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம செடியை பாதுகாத்துக்கலாம், கொடியை பாதுகாத்துக்கலாம். அடுத்தது எம் ஃபார்ட்டி ஃபைவ். இது வந்து ஒரு டேங்க்கு வந்து பத்துலேருந்து பதினஞ்சு கிராமுக்குள்ளே அந்த இதை பொறுத்து நம்ம சேர்த்துக்கலாம்.
அப்பா மருந்து அடிக்கலையா இருக்குமா?
சரிங்களா? M forty five. இப்போது இதில் நம்ம எத்தனை டம்ளர் எத்தனை டேங்க் அடிக்கிறோமோ அத்தனை டேங்க் உண்டான டம்ளர் ஊற்றி நம்ம கரைசல் மாதிரி பயன்படுத்திக்கிறோம். இப்போது அடுத்ததாக என்ன போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஎன் கால்சியம் நைட்ரேட். இது வந்து ஒரு டேங்குக்கு வந்து ஐம்பது ஐம்பது கிராம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம பயன்படுத்தலாம். சரிங்களா? இந்த சிஎன்னோட கால்சியம் நைட்ரேட்டோட ஆல் நைன்டீன் இது ரெண்டையும் நம்ம ஒன்றா சேர்த்து இது பண்ணிக்கலாம். இப்போது ஆல் நைன்டீன் பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க் வந்து ஐம்பது கிராம். சரிங்களா? அது ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அடுத்தது ஜோஸ். இது வந்து இது எதுக்குன்னா வைரஸுகள் வந்து நம்ம கொடியை தாக்காமல் இருக்கிறதுக்காக அந்த ஜோஸை வந்து பயன்படுத்துகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வச்சுருக்க க இதை வந்து நம்ம தண்ணி விட்டு கரைச்சிக்கிறோம். இந்த ஜோஸ் பார்த்திங்கன்னா ஒரு டேங்க்கு முப்பது எம்எல் அப்படிங்கிற கணக்கில் நம்ம பயன்படுத்துகிறோம்.
கரெக்டாக வந்து இப்போ நம்ம ஜோஸை வந்து முப்பது எம்எல் கரெக்டாக நம்ம ஊற்றிடுறோம். சரிங்களா? அப்புறமாட்டி நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்க கரைசல்களில் ஒவ்வொரு மூடி ஒவ்வொரு டப்பா நம்ம எத்தனை டப்பா கணக்கு பண்ணி ஊற்றிருக்கோமோ அத்தனை டப்பாவுக்கு உண்டான கரைசலை எடுத்து நம்ம ஊற்றிடுறோம். ஆனால் ஒவ்வொரு டேங்க்கு நம்ம எத்தனை கிராம் சொன்னோமோ அத்தனை அளவு தான். அடுத்து வந்து அக்ரோமின். இந்த அக்ரோமின் பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க் வந்து ஐம்பது எம்எல். இது வந்து நல்லா பூ பிஞ்சு இறங்குறதுக்காகவும் செடியை வந்து கொஞ்சம் நல்லா வச்சுக்கிறதுக்காகவும் காயை பெருக்க வைக்கிறதுக்காகவும் இந்த அக்ரோமின் பயன்படுது. சரிங்களா? இப்போது இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு அந்த கொடி வந்து வளர்ந்தது அப்படின்னா. நம்ம முன்னாடி இருந்த கொடிக்கும் இப்போ உள்ள கொடிக்கும் வித்தியாசத்தை நீங்கள் நீங்களே பார்க்கலாம், எந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு அப்படிங்கிறது. நம்ம கொடுத்த மருந்தோட இதுதான் இப்போது நல்லா வளர்ந்துருச்சு. செடி நல்லா எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கான செடியோட வளர்ச்சிக்கு மட்டும் இல்லை, நம்ம வந்து இந்த பிஞ்சு பூ இறங்குறதுக்காகவும் நம்ம மருந்து நல்லா கொடுத்துருக்கோம். அதனால் அதோட இது வந்து நல்லா சூப்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து நம்ம பிஞ்சு காய் எடுக்கிறது தான். இப்போது நம்ம ஐம்பது நாளுக்கு வீட்டு மேலே ஆயிடுச்சு. இப்போது நம்ம விதையிட்டதுலேருந்து இதுவரையும் நான் அஞ்சு தடவை எடுத்திருக்கேன். இப்போது இந்த முப்பத்தஞ்சு நாளுக்கு மேலே அஞ்சு தடவை நான் பிஞ்சு எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே இனிமேல் பிஞ்சு எடுக்கிறது தான், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பிஞ்சு எடுக்கிறது தான். இனிமேல் அந்த வீடியோ வந்து நான் ரெகுலராக அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.